அன்பு உறவுகட்கு வணக்கம். ஒரு செங்கோட்டையன் அஇஅதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டதற்கே இன்று வரை அரசியல் களம் சூடு பிடித்து தணியாது தத்தளித்து கொண்டிருக்கின்றது. அவர் மேலும் சில முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என்று எப்பொழுது சொன்னாரோ அது முதல் இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ என்று பல்வேறு கணிப்புகள் வரத் தொடங்கிவிட்டன. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதன்மையான தலைவர்களுள் ஒருவராகிய ஆதவ் அர்ஜுனா இன்னும் ஒருபடி மேலே சென்று இப்பொழுதைய திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து நிகழ்கால அமைச்சர்களுள் இருவர் இந்த டிசம்பர் திங்களுக்குள் தமிழக வெற்றிக் கழகத்திலே இணையப் போகின்றார்கள் என்ற ஒன்றை கடந்த வாரம் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் கோடிட்டு காட்டிச் சென்றுள்ளார். அவர் குறிப்பிட்ட இரண்டு அமைச்சர்களை பெயரிட்டு சொல்லியிருக்கின்றார். அவர்களாகத்தான் இருக்கும் என்பதை அனைவரும் அறிவோம். KKSSR Ramachandran, மற்றொருவர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி. இந்த இரண்டு பெயர்களை அவரே கோடிட்டு காட்டியுள்ளார். இப்பொழுது அரசியல் களம் மேலும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கின்றது. தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் ஒரே நேரத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் குறிவைத்து அடிக்கின்றாரா? ஆம். ஒரு பக்கம் அஇஅதிமுகவை கரைப்பதற்கான வேலையை தொடங்கிவிட்டார் என்றே பார்க்க தோன்றுகிறது.